ஒரு முடிவு செய்துதான் இணைந்திருக்கிறேன் மற்றவர் கருத்துக்கள் சொல்லியோ மற்றவர் கருத்துக்களை ஏற்றோ நான் இணையவில்லை சொல்வது என்பது சால பொருத்தமாக இருக்கார் தூய்மை ஆட்சி அமையும் அப்படின்னு தூய்மை ஆட்சி அமையலையா தூய்மையான ஆட்சி என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது புரட்சித் தலைவர் தலைவர் அம்மா ஆண்ட காலம் தூய்மையான ஆட்சியாக இருந்திருக்கிறது ஒரு காலத்தில் நாங்கள் பின்பற்றினோம் ஆகவேதான் அன்றைய தினம் வெற்றி என்ற இலக்கை புரட்சித் தலைவர் இருக்கும் வரை மூன்று முறை அவரை யாராலும் வெள்ள இயலவில்லை புரட்சித் தலைவர் அம்மாவும் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார்கள் இப்போது மக்களுடைய தீர்ப்பை பொறுத்தவரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அவருக்கு அது பதிலாக இருக்கும் அவருக்கு காலக்கெடுதில் வீச்சில்லை நீ முதலே பத்திரிகை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் நீ இந்த கேசட்டை போட்டு பார்த்தாலே தெரியும் ஐந்து நாட்களுக்குள் பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் எடுத்துக்கொள்ளலாம் அதற்கு பிறகு யாரை சேர்த்தலாம் சேர்க்க வேண்டும் என்பது பொதுச் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கு ஒரு கருத்தை சொல்வதற்கு சுதந்திரம் இங்கே வேண்டும் முதலே தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் அன்றைக்கு கூட படம் கையில் வைத்திருக்கிற சொன்னீர்கள் அவர் கூட அதை சொன்னார் நான் இங்கே விவசாய நிலத்துக்காக சென்றேன் அவர் படம் இல்லை அம்மா படம் இல்லை தலைவர் படம் இல்லை என்று சொன்னார் என்று குறிப்பிட்டார் இதே விவசாயிகள் நடத்திய ஒரு நிகழ்ச்சி அங்கே காவிரி டெல்டா பகுதியில் விவசாயிகளுக்கு சிறப்பு மண்டலமாக அறிவிக்கின்ற போது அன்றைக்கு விவசாயிகள் தலைவர் அம்மா படத்தையெல்லாம் வைத்துத்தான் நிகழ்ச்சி நடத்தினார்கள் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையும் எல்லோரும் சேர்ந்து நடத்திய நிகழ்ச்சி ஆகவே இந்த கருத்துக்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் புரட்சித்தலைவரால் புரட்சி தமிழ் அம்மாவால் அடையாளம் கேட்டவரும் நாம் அனைவரும் அதுதான் அந்த கருத்தை அந்த இடத்துல நான் சொன்னேன் அவர் வந்து நேற்று குறிப்பிட்ட சூழ்நிலை கட்சியில் விசுவாசமாக இல்லை சந்தித்தது இங்கே இருந்தே எங்களுக்கு எதிரான நிலை செயல்பட்டாரு அப்படின்றது அவருடைய கருத்து அப்படி இருக்கிறது என்னை பொறுத்தவரும் அது போன்று இல்லை இப்போ குறிப்பிட்டு நீங்கள் தொடர்ந்து இப்போ வந்து உங்களுடைய ஓ பன்னீர்செல்வம் டிடி வித்தினர் கூட பேசும் பொழுதும் இங்கே இருந்தே தொடர்ந்து அவர் செயல்பட்டார் கட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தார் அதனால் கட்சி என்னுடைய என்னுடைய பகிரங்கமாக பேசுகிறார் அவர் பகிரங்கமாக பேசிட்டும் நேற்று வந்து கூட்டங்களே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வந்தார்கள் எந்தெந்த இருந்து வந்தார்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து இங்கே கூட்டம் வந்தது என்பது அங்கே இருக்கிற ஜோதி கட்டி பாலத்தில் வாழ்கிற மக்களுக்கு தெரியும் பல்வேறு இடங்களிலே பேருந்துகள் பேருந்துகள் மூலமாகத்தான் இங்கே வரப்பட்டிருக்கிறது நான் இங்கே சென்றபோது என்று காத்திருக்கக்கூடும் இரண்டு இடங்களிலே வந்த கூட்டங்கள் எவ்வளோ என்பதனும் அறிவீர்கள் அது இதற்கெல்லாம் கருத்து சொல்வது என்பது இயலாத சூழ்நிலை ஒருவர் இயக்கத்திலிருந்து தான் பிரிந்ததற்கு பிறகு ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறையாக இருக்காது அதை அவர் பின்பற்ற வேண்டும் ஏனென்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக நான் பேச தவிர இல்லை என்றால் பேசுவதற்காக இரண்டு ஆண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோட டிடிவியோட நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் தொடர்பு தொடர்பை பேச நினைத்தவரை வேண்டும் இல்லை வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை வெளியனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நெய்வேறு கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர என்னை பொறுத்தவரையும் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும் தமிழக வெற்றிகளில் வரவேற்பு வரவேற்பு இந்த எழுச்சியை பயணம் எப்படி நீங்கள் பார்க்கணும் இந்த எழுச்சியை பொறுத்தவரையிலும் நான் கோவைக்கு செல்கிற போது விமானம் கோளாறு ஏற்பட்டு பெங்களூருக்கு சென்று இரண்டரை மணி நேரம் கழித்து வந்ததற்கு பிறகு கூட ஆர்வத்தோடு அங்கே கழகத்தோழர்கள் வெற்றிக் கழகத்துடைய தமிழக வெற்றிக் கழகத்துடைய தோழர்கள் ஆத்திருக்கின்றார்கள் அப்படி என்றால் நான்கு மணி நேரம் காத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு வேகமாக அந்த பயணங்கள் நோய்கொண்டிருக்கிறார்கள் அந்த தொண்டர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் பல்வேறு திருமணங்களுக்கு செல்கிற போது எல்லோருமே என்னோடு படம் கொண்டார்கள் கேட்கின்ற போது கல்வியில் படிக்கின்ற மாணவ மாணவர்கள் அப்போது சொன்னார் ஒரு மாற்றத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்று குறிப்பிட்டார் தொடர்ந்து வந்து சரி நாளைக்கு ஒரு முடிவு செய்து நான் இந்த இயக்கத்திலே இணைந்திருக்கிறேன் மற்றவர் கருத்துக்கள் சொல்லியோ மற்றவர் கருத்துக்களை ஏற்றோ நாங்கள் இயக்கத்தை இணையவில்லை ஆகவே டெல்லி சொல்லித்தான் சொல்வது என்பது சார பொருத்தமாக இருக்கார் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாரு பாதிமுக ஆட்சியில் தூய்மை ஆட்சி அமையலையா ஏங்க நான் ஆட்சி சிஎம் இருக்கும்போது அவர் மினிஸ்டர் இருந்தாருன்னு தூய்மையான ஆட்சி என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆண்ட காலம் தூய்மையான ஆட்சியாக இருந்திருக்கிறது ஒரு காலத்தில் நாங்கள் பின்பற்றினோம் ஆகவே தான் தினம் வெற்றி என்ற இலக்கை புரட்சித்தலைவர் இருக்கும் வரை மூன்று முறை அவரை யாராலும் வெள்ள இயலவில்லை பிரச்சினைத்துறை அம்மாவும் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார்கள் இப்போது மக்களுடைய தீர்ப்பை பொறுத்தவரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அவருக்கு அது பதிலாக இருக்கும் அவருக்கு காலக்கெடுதில் வீச்சு இல்லை நீ முதலீட்டு பத்திரிகை என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கேசட்டை போட்டு பார்த்தாலே தெரியும் ஐந்து நாட்களுக்குள் பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் அதற்கு பிறகு யாரை சேர்த்தலாம் சேர்த்த வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கு ஒரு கருத்தை சொல்வதற்கு சுதந்திரம் இங்கே வேண்டும் முதலே தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் அன்றைக்கு கூட படம் கையிலே வைத்திருக்கிற போது சொன்னீர்கள் அவர் கூட அதை சொன்னார் நான் இங்கே விவசாய நிலத்துக்காக சென்றேன் அவர் படமில்லை அம்மா படமில்லை தலைவர் படமில்லை என்று சொன்னார் என்று குறிப்பிட்டார் இதே விவசாயிகள் நடத்திய ஒரு நிகழ்ச்சி அங்கே காவிரி டெல்டா பகுதியில் விவசாயிகளுக்கு சிறப்பு மண்டலமாக அறிவிக்கின்ற போது அன்றைக்கு விவசாயிகள் தலைவர் அம்மா எல்லாம் வைத்துத்தான் நிகழ்ச்சி நடத்தினார்கள் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையும் எல்லோரும் சேர்ந்து நடத்திய நிகழ்ச்சி ஆகவே இந்த கருத்துக்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் புரட்சித் தலைவரால் புரட்சி தமிழ் அம்மானால் அடையாளம் பெற்றவரும் நாம் அனைவரும் ஆகவேதான் அந்த கருத்து அந்த இடத்திலே நான் சொன்னேன் அவர் வந்து குறிப்பிட்ட சொல்றது கட்சியில் விசுவாசமாக இங்கே இருந்தே எதிரான நிலை செயல்பட்டாரே அவருடைய கருத்து அப்படி இருக்கிறது என்னை பொறுப்பு அது போன்று இல்லை குறிப்பிட்டு நீங்கள் தொடர்ந்து போய் இப்போ வந்து உங்களுடைய ஓ பன்னீர்செல்வம் டிடி தினகரன் கூட பேசும் பொழுதும் இங்கே இருந்தே தொடர்ந்து அவர் செயல்பட்டார் கட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தார் அதனால் கட்சி என்னோட என்னோட பகிரங்கமாக பேசுகிறார் அவர் பகிரங்கமாக பேசட்டும் நேற்று வந்து கூட்டங்களையும் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வந்தார்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து வந்தார்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து இங்கே கூட்டம் வந்தது என்பது அங்கே இருக்கிற கோபிக்கட்டி பாலத்தில் வாழ்கிற மக்களுக்கு தெரியும் பல்வேறு இடங்களிலேயே பேருந்துகள் மூலமாகத்தான் இங்கே வரப்பட்டிருக்கிறது நான் இங்கே சென்றபோது பார்த்துக்கக்கூடும் இரண்டு இடங்களில் வந்த கூட்டங்கள் எவ்வளவு வந்தவர்கள் என்று அறிவீர்கள் அது இதற்கெல்லாம் கருத்து சொல்வது என்பது இயலாத சூழ்நிலை ஒருவர் இயக்கத்திலிருந்து தான் பிரிந்ததற்கு பிறகு ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறையாக இருக்காது அதை அவர் பின்பற்ற வேண்டும் ஏனென்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் பேசி தவிர இல்லை என்றால் பேசுவதற்காக இரண்டாண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோட டிடிவியோட நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் அவருக்கு தொடர்பு பேச தவிர வேண்டும் இல்லை வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை வெளியனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நெய்வேறிய கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர என்னை பொறுத்தவரையும் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும் தமிழக வெற்றிகளில் வரவேற்க வரவேற்பு இந்த எழுச்சியை பயணம் எப்படி நீங்கள் பார்க்கணும் இந்த எழுச்சியை பொறுத்தவரையிலும் நான் கோவைக்கு செல்கிற போது விமானம் கோளாறு ஏற்பட்டு பெங்களூருக்கு சென்று இரண்டரை மணி நேரம் கழித்து வந்ததற்கு பிறகு கூட ஆர்வத்தோடு இங்கே கழகத்தோழர்கள் வெற்றி கழகத்துடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் ஆர்ப்புகின்றார்கள் அப்படி என்றால் நான்கு மணி தான் காத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு வேகமாக அந்த பயணங்கள் நோய்கொண்டிருக்கிறார்கள் அந்த தொண்டர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் பல்வேறு திருமணங்களுக்கு செல்கிற போது எல்லோருமே என்னோடு படம் எடுத்துக் கொண்டார்கள் கேட்கின்ற போது கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அப்போது சொன்னார்கள் ஒரு மாற்றத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்று குறிப்பிட்டார் தொடர்ந்து சரி நாளைக்கு ஒரு முடிவு தான் நான் இந்த இணைந்திருக்கிறேன் இணைந்திருக்கிறேன் மற்றவர் கருத்துக்கள் சொல்லியோ மற்றவர் கருத்துக்களை ஏற்றோ நான் இயக்கத்தை இணையவில்லை